வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு பயணிக்கும் மக்களுக்கு இலங்கை விமான நிலையத்தில் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை வழங்குகின்ற நடவடிக்கையை இலங்கை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு மேற்கொண்டிருக்கிறது. இதற்கமைய கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சிறப்பு கர்மபீடம் ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் இலங்கை வந்தவுடன் வாகனங்களை ஓட்ட விரும்புகின்ற சாரதிகள் வெருகரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திற்கு செல்லாமல் இலங்கை விமான நிலையத்திலேயே தங்களுக்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழ் சுற்றுலா பயணிகளுக்கு பதினான்கு நாட்கள் தொடக்கம் முப்பது நாட்கள் செல்லுபடியாகும் தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் நாட்டில் நீண்ட காலம் தங்கியிருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக செல்லுபடியாகும் சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சமீப காலமாக வெளிநாட்டு பயணிகள் எதிர்நோக்கிய பிரச்சினைகள் மற்றும் சமீப காலமாக சந்தித்த சிக்கல்கள், வெளிநாட்டு பயணிகளினுடைய எதிர்மறையான கருத்துக்களின் அடிப்படையில் இந்த விசேடமான சேவை வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த புதிய சேவை நடைமுறையானது அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி முதல் அதிகாரப்பூர்வமாக அமுலுக்கு வரும் அப்படி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது சுற்றுலா பயணிகளினுடைய வருகைக்கும் சுற்றுலா பயணிகளினுடைய வசதிக்கும் வழிவகுக்கும் புதிய கட்டமாக கருதப்படுகிறது.